Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் அபயம் மோக்ஷம், பயம் சம்சாரம். மோட்சஸ்தானம் அபயம் என்பதால் பயம் என்பது எந்த ஸ்தானத்தை குறிக்கும் என்று கண்டுபிடித்து விடலாம். பயமும் அபயமும் ஒன்றுக்கொன்று ஆப்போசிட். அதனால் பயத்தின் ஸ்தானம் மோட்சத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்க வேண்டும். மோட்சம் என்றால் விடுபட்ட நிலை, அதற்கு ஆப்போசிட் கட்டுப்பட்ட நிலை. இதை பந்தம் என்பார்கள். பந்த மோட்சம் என்று சொல்வது வழக்கம். லோக வாழ்க்கையான சம்சாரம்தான் பந்தம். சம்சார பந்தம் என்று சேர்த்தே சொல்கிறோமல்லவா? அதனால் பயம் என்பது சம்சாரத்தை குறித்துத்தான். இந்த தடவை ஜன்மா வந்துவிட்டது. இந்த ஜன்மா முடிந்து சரீரம் போய்விட்ட பிறகாவது இன்னொரு ஜன்மா மறுபடியும் சரீரம் என்று வராமல் இருக்க வேண்டும். அதாவது மறுபடி சம்சார பந்தத்தில் சிக்கிக்கொள்ளாமல் விடுபட்டு மோட்சஸ்தானம் சேர வேண்டும். செத்தபின் புனரபி ஜனனம் வந்துவிடுமோ என்பதுதான் பெரிய பயத்துக்குரிய விஷயம். பெரிய பயம் என்று நான் சொன்னதையே பகவான் மகத் பயம் என்று ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். கர்மயோகம் என்பதாக பலனில் ஆசையில்லாமல் சாஸ்திரம் விதித்த கர்மாக்களை வழுவர பண்ண வேண்டும் என்று உபதேசிக்க வந்த பகவான் அந்த நிஷ்காமிய கர்ம யோகத்தை கொஞ்சம் பின்பற்ற ஆரம்பித்தாலும் போதும், அது பெரிய பயத்திலிருந்து மகதோ பயாத் காப்பாற்றிவிடும் என்கிறார். ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். காமிய கர்மமாக ஸ்வய ஆசையின் மீதே பண்ணும் கர்மாதான் ஜீவனை சம்சாரத்தில் கட்டி போடுவது. நிஷ்காமிய கர்மமோ இந்த கட்டை அவிழ்த்து கொள்ள உதவி பண்ணுவது. ஆகையினால் மகாபயத்திலிருந்து அது காப்பாற்றும் என்று பகவான் சொல்லும் இடத்தில் மகாபயம் என்பது சம்சார பயம்தான் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து நரக பயம். கட்டவிழ்த்து விட்டால் மோட்சம், கட்டிலேயே இருக்க பண்ணுவது என்றால் மறுபடி ஜன்மா எடுத்து சம்சாரத்தில் உழலும்படி செய்வது. செத்த அப்புறம் இப்படி இன்னொரு உடம்பிலே போட்டு கட்டி விடுவானோ என்ற பயம். இதிலேயே கிளை விடுவதாக இன்னொரு பயம். செத்ததற்கு அப்புறம் நரகத்திலே போய் மகா கஷ்டப்பட வேண்டியிருக்குமோ என்பது.
கர்மா மூட்டை சாதாரண தப்புக்கள் உள்ளதா இருந்தால் இந்த பூலோகத்தில் மறுஜன்மா எடுப்பதோடு போகும். இதுவே பெரிய கஷ்டம்தான், சம்சார பந்தம்தான். ஆனதால் பயத்துக்கு காரணமாகிறது. ஆனால் சாதாரண தப்போடு போகாமல் மகா பாபங்களை செய்து நாம் மூட்டை கட்டி கொண்டிருந்தாலோ செத்தவிட்டு மறுபடி இந்த லோகத்திலேயே இன்னொரு உடம்பு எடுப்பதற்கு முந்தி இதைவிட ரொம்ப ரொம்ப கஷ்டம் தருவதான நரக லோகத்துக்கு போய் சொல்ல முடியாத சித்திரவதைகள் பட வேண்டும். மனுஷ உடம்பால் தாங்க முடியாத சித்திரவதைகளை தாங்கி அவதிப்படுவதற்காகவே யாதனா சரீரம் என்று ஒன்றை எடுத்துக்கொண்டு நரகத்திலே போய் படாத பாடு பட வேண்டும். ஆகையால் மோட்சத்துக்கு ஆப்போசிட் சம்சாரம் என்றால் அதிலும் ரொம்ப ஆப்போசிட்டாக இருப்பது நரகம். ஆகையினால் பூர்வ சாஸ்திரங்களில் பயங்கரமானது, கஷ்டமானது என்று வருகிற இடங்களில் நரகத்திலே தள்ளுவதையே இவை குறிப்பதாக ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணுவதுண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் முழுவதும் படிச்சுட்டு இப்போ தெய்வத்தின் குரல் நான்காம் பாகத்தில் ஐந்து அத்தியாயங்கள் முடித்து ஆறாம் அத்தியாயம் தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் ஏழு பாகங்களும் புத்தகம் வாங்கி படிக்க முடியாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேளுங்க. நம்ம பெரியவா சொன்னதை எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.